Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக pidi kozhukattai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து pidi kozhukattai யில் இனிப்பு காரம் ரெண்டுமே சேர்த்து ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபிங்க. சட்டுன்னு ஒரு இருபதே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் கடையில் வாங்கின இடியாப்பம் kozhukattai மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் இதே மெத்தட்லேயே நீங்கள் செய்யலாங்க, கரெக்டாக வரும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரெண்டு மெத்தடில் pidi kozhukattai recipe போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபி பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய விதமான டவுட்டு கேட்டிருந்தீங்க. சில சமயம் பச்சை வாடை அடிக்குது, சில டைம் ரொம்ப ஹார்டாக இருக்குது kozhukattai அந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக பூ மாதிரி இருக்கிறதுக்கு இந்த pidi kozhukattai எப்படி செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வீடியோவில் கொடுத்துருக்குறாங்க டிப்ஸோட. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த pidi kozhukattai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்றைக்கி செய்ய போகிற kozhukattai க்கு கடையில் வாங்கின பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவு, ரோஸ்டட் ரைஸ் ஃப்ளார்னு கிடைக்குங்க. சில சமயம் ஆப்பப்பொடி, இடியாப்ப மாவு, பத்திரி மாவு, kozhukattai மாவுன்னு கிடைக்கும். புட்டு மாவுன்னு ஒன்று விற்கும், அதை வாங்காதீங்க, ரொம்ப வந்து குருணை குருணையாக இருக்கும். சாதாரண அரிசி மாவில் இந்த kozhukattai செய்ய முடியாது. இப்போ முதல்ல வந்து இனிப்பு kozhukattai க்கு செய்யலாம். அதுக்காக நான் அன்றைக்கி எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு டம்ளரில் அரிசியை மாவு எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் தண்ணி அதே மாதிரி வெல்லம் சேர்த்துட்டிங்கன்னா அளவு சரியாக இருக்கும். இப்போ இந்த இனிப்பு kozhukattai க்கு மட்டும் இந்த மாவை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு செய்ய போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் வறுத்து செய்கிறப்ப நமக்கு வந்து பச்சை மாவு வாசனை இல்லாமல் நல்ல வாசனையாக இருக்கும் kozhukattai. வறுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா செவக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வறுபடுறப்பே லைட்டாக அந்த அரிசியோட மணம் இருக்கணும். தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வறுபட்டு வந்துருச்சு, ரொம்ப செவக்கவும் இல்லை. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதே பேன்லேயே நம்ம தேங்காயை வறுத்துக்கலாம். அதுக்காக ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், தேங்காய் பல்லு பல்லாக கீறுனதாக இருந்தாலும் சரி, இல்லை துருவினதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் போட்டுட்டு நல்லா இந்த அளவுக்கு லைட்டாக செவக்கிற மாதிரி வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து இந்த kozhukattai க்கு எள்ளு போடுறது ரொம்ப விசேஷம். விநாயகர் சதுர்த்தியாருக்கும் நம்ம எள்ளு போட்டு kozhukattai கட்டாயம் செய்யணுங்க. கருப்பு எள்ளாக இருந்தாலும் சரி, வெள்ளை எள்ளாக இருந்தாலும் சரி, நமக்கு செய்கிற அளவுக்கு ஒரு டீஸ்பூன் இருந்தால் போதும். நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு வறுத்துக்கிட்டு இருக்கேன். இது வறுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரணும், சட சடன்னு. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். அப்படியே பச்சையாக சேர்க்கக்கூடாது.
இப்போ அடுத்ததாக வெல்லத்தை கரைச்சிக்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு மாவு எடுத்துருக்குறோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் நல்லா பொடிச்ச வெல்லமாக சேர்த்துக்கோங்க. இது இனிப்பு வந்து கொஞ்சம் நல்லா கரெக்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப தித்திப்பு பிடிக்காது, கம்மியாக வேணும்னா நீங்கள் முக்கால் கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க, உங்கள் விருப்பம்தான். வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா பொடிச்ச வெல்லமாக சேர்த்திங்கன்னா தான் அளவு சரியாக இருக்கும். இப்போ இதை கரைக்கிறதுக்காக தண்ணி ஊற்றிக்கலாம். எடுத்த கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். இது ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா உப்பு போடுறப்ப உங்களுக்கு இனிப்பு சுவையை பேலன்ஸ் பண்ணி காட்டும். இல்லாட்டி உங்களுக்கு கொழுக்கட்டையில் உப்பு பத்தாத மாதிரியே இருக்கும். சில பேர் இந்த மாதிரி பிரசாதம் செய்கிறப்ப அதில் உப்பு போட மாட்டாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் சேர்க்க மாட்டீங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம பாகுலாம் காய்ச்ச போகிறது கிடையாதுங்க. இந்த வெல்லத்தை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்ல பதமாக கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ இந்த கரைச்ச வெல்லத்தை நம்ம வடிகட்டிக்கணும். நான் வந்து இப்போ ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு உங்களுக்கு தண்ணி ஊற்றுற அளவு உங்களுக்கு சரியாக காட்டணும், அதுக்காக வடிகட்டிக்கிறேன். ஏன்னா தண்ணி ஊற்றுன அளவும் நீங்கள் வந்து இப்போ வெள்ளைக்கரைசல் கரைஞ்சதுக்கப்புறம் அளவும் உங்களுக்கு வேரி ஆகும். இப்போ எடுத்த கப்பே எடுத்து வச்சுக்கோங்க. அதே கப்பில் இப்போ நான் வெல்லத்தை கரைச்சதை உங்களுக்கு ஊற்றுறேன், எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பாருங்கள். இப்போ நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு மாவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும், சரியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்ச வெல்லத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு நமக்கு வெள்ளை கரைச்ச தண்ணி கிடச்சிருக்குது. இப்போ இது இல்லாமல் இன்னொரு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா தளதளன்னு கொதிக்கணுங்க. இது கொதிச்சுக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே ஏலக்காவை பொடிச்சு சேர்த்துக்கலாம். ஏலக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சு சேர்த்துக்கோங்க, அப்போ நல்ல மணமாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு தண்ணி கொதிச்சா போதும். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். இந்த மாவு சேர்க்குறப்ப அடுப்பு தீயை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. சிம்மில் வச்சு கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு கலர்றதுக்கு வசதியாக இருக்கும். பேனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அடிகனமான பேனாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு அடி பிடிக்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எள்ளை நம்ம தண்ணி கொதிக்கிறப்பே சேர்த்துருக்கணும். நான் வந்து சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். மாவு இன்னுக்கர கொஞ்சம் ஒன்று சேர்ந்து வரணும். இப்போ இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கப்பயே நம்ம இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ நெய் தேவைப்படுமோ, அதாவது ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி கலந்துக்கலாம். கரெக்டாக ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே உங்களுக்கு மாவு வெந்து நல்லா திரண்டு உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. இப்போ இந்த வெந்த மாவை உடனே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அதே பேன்லேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா காஞ்சி போன மாதிரி ஆகிடும்.
மாவை பொறுத்த வரைக்கும் அது வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணணும் அப்படின்னா கையை ஈரம் பண்ணிவிட்டு அந்த மாவை தொட்டு பாருங்களேன். கையில் வந்து அந்த மாவு ஒட்டக்கூடாது, பிசு பிசுன்னு. அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ சூடாக இருக்கிறப்ப கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதை நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு மாவு பக்குவம். இப்போ அடுத்ததாக கார கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. அதை ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே இதை தாளிக்கிறதுக்காக ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெய் காயட்டுங்க. இன்றைக்கி வந்து கார கொழுக்கட்டைக்கு எடுத்த மாவுன்னு பார்த்தீங்கன்னா பாக்கெட் மாவை டைரெக்டாக எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கார கொழுக்கட்டைக்கு இனிப்பு கொழுக்கட்டைக்கு தான் வறுக்கணும். எடுத்த கப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப்பு அளவுக்கு தான் இதுக்கும் மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடுகு நல்லா இந்த மாதிரி சடசடன் பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்பயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஜாஸ்தி கூட போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ பருப்பு நல்லா செவக்கணும், கடுகும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகா, நான் ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கருவேப்பிலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இணுக்கு கருவேப்பிலையை நல்லா பொடுசாக கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாக போகிறப்ப டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மிளகாயை லைட்டாக வெளிராகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பெருங்காய பொடி சேர்த்துக்கணும். பெருங்காய பொடியை பொறுத்த வரைக்கும் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயனாலும் நல்லா இடிச்சுட்டு பொடியாக்குனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒன்று சேர வரும். அடுத்ததாக இதில் துருவின தேங்காய் அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். தேங்காய் உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டாலும் பரவாயில்லைங்க. இப்போ இந்த தேங்காவையும் லைட்டாக வதக்கிக்கலாம். அப்போ kozhukattai உங்களுக்கு சீக்கிரமாக வீணாகாமல் இருக்கும். ரொம்ப செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் தண்ணி வந்து கொஞ்சம் குறவாக தான் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒன்றரைக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றேன். ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்றரை கப்பு தான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். சில சமயம் பிகினர்ஸாக இருக்கிறப்பயோ சரி, நல்லா வந்து நம்ம சமைக்கிறதா இருந்தாலும் தண்ணி பத்தலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தோணும். அதை சரி செய்ய எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒன்றரை கப்பு இப்போ உங்களுக்கு கம்மியாக ஊற்றி காட்டுறேன். இதில் தேவையான அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். கல் உப்புனா ஒன்றே கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கரைஞ்சி இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. திரும்பவும் சொல்கிறேன், அடுப்பு தீயை ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்து கலந்து விடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வந்து தண்ணி கட்டாயம் பத்தாது. நம்ம ஊற்றின கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா மாவு வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்க ஆரம்பிச்சிடும். கிளறேன் பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி டைம் ரொம்ப டென்ஷனாக வேண்டாம், அதையும் நம்ம ஈஸியாக சரி பண்ணி பூ மாதிரி kozhukattai செய்யலாம். அதுக்காக தான் இந்த மெத்தடு காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னா ஒன்றரை கப்புக்கு பதிலாக ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு மாவு கலந்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
இப்போ பாருங்களேன், பச்சை மாவு இல்லாமல் கலந்துட்டேன். ஆனால் வந்து மாவு வந்து வர வரன்னு உருண்டு இருக்குது, ஒன்று சேர வரலை நமக்கு. இப்போ இதை வந்து அப்படியே அந்த பேனோட விட்டுறாதீங்க, இன்னும் ஒரு மாதிரி மாவு காஞ்சி போன மாதிரியாக இருக்கும். அதனால் இதை வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வர வரன்னு இருக்கிறப்ப நம்ம kozhukattai செஞ்சாலுமே அதான் வெந்ததுக்கப்புறம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் மாத்துறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அங்கங்கே உருண்டு உருண்டு மாவு இருக்குது பாருங்களேன். பயப்பட வேண்டாம், இதை நம்ம ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நம்ம கை வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று சேர பிசைகிறதுக்கு இதை நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பிசைஞ்சுக்கலாம். இப்போ அதுங்களையும் பார்த்திங்கன்னா நம்ம இனிப்பு கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சு மூடி வச்சுருந்தோம்ல டைட்டாக, அது நல்லா ஆறிடுச்சு. எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். இப்போ மாவு நல்லா நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி நமக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம kozhukattai பிடிக்க ஆரம்பிக்க போகிறோம். kozhukattai பிடிக்கிறதுக்குன்னு பார்த்திங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் கையில் எண்ணெயோ நெய்யோ எதுவுமே தடவ வேண்டாம், நம்ம வந்து பிடிச்சு வச்சுக்கலாம். இருந்தாலுமே கையில் கொஞ்சம் நெய் போட்டு நம்ம kozhukattai செய்கிறப்ப kozhukattai நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது வந்ததுக்கப்புறம் நல்லா ஷைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக கொஞ்சமாக கையில் நெய் தடவிட்டு பிடிச்சிக்கோங்க. நீங்கள் ஒரு ஒரு கொழுக்கட்டைக்கும் நெய் தடவணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாலஞ்சு kozhukattai செஞ்சதுக்கப்புறம் திரும்ப வந்து கையை லைட்டாக வந்து தடவிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் வந்து pidi kozhukattai செய்யலாம். ஃபஸ்ட்டு உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு உங்களால் அந்த பாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் விரலையும் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு kozhukattai இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதே மாதிரி பிடிச்சிக்கலாங்க. சில பேர் வந்து நமக்கு மோதக ஷேப்லேயும் பிடிச்சி வச்சுப்பாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி வேணாலும் மோதகம் மாதிரி செஞ்சுக்கலாம். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பிடி கொழுக்கட்டையும் உருட்டியும் வைப்போம். அதுதான் வந்து pidi kozhukattai நாங்கள் செய்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பண்ணின அளவுக்கு kozhukattai உங்களுக்கு இவ்வளோ தான் கிடச்சிருக்குது. இப்போ இதை அவிக்கணும். இதை அவிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து கார கொழுக்கட்டைக்கும் பிடிச்சு வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் எடுத்து கிளறி பார்த்தேன். ஆனால் வந்து நமக்கு ஒன்று சேர வரல, ரொம்ப வந்து இறுகலாக ஹார்டாக வந்துருச்சு. சாஃப்டாலாம் இல்லை, வர வரன்னு தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை நல்லா தள தள தளன்னு கொதிக்க வச்சுருந்தேன். இந்த மாதிரி கொதிக்க வச்ச தண்ணியை அந்த மாவில் ஊற்றி நம்ம வந்து பிசைய போகிறோம். பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்க அப்படின்னா அது மாதிரி சா பச்சை மாவு சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு நல்லா இருக்காது. கொதிக்கிற தண்ணி ஊற்றி தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சாஃப்டாக மாவை வந்து பிசைஞ்சு கொண்டு வந்துருங்க. சப்போஸ் எனக்கு தண்ணி ஜாஸ்தியாகிடுச்சு, ரொம்ப குழ குழன்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்லேயே வச்சு கலந்துக்கிட்டே இருந்தாலுமே உங்களுக்கு மாவு நல்லா திக்காக வந்துடும், பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி கம்மியானால் மட்டும்தாங்க எடுத்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி பிசைகிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா சாஃப்டாக மாவு வந்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பிடி கொழுக்கட்டையை பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதெல்லாம் பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கொழுக்கட்டையை வந்து நம்ம வேக வைக்கணும் இல்லையா? வேக வைக்கிறதுக்கு நீங்கள் இட்லி சட்டியில் இட்லி தட்டில் கூட அவிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீமர் வச்சுருந்தீங்கன்னா ஸ்டீமர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்டீமர் பிளேட்டு டபுள் லேயர் வச்சுருக்கேன். ஒரு ரேக்கில் வந்து இனிப்பு கொழுக்கட்டையும் இன்னொரு ரேக்கில் வந்து கார கொழுக்கட்டையும் வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி ஆவி வந்ததுக்கு அப்புறமா தான் கொழுக்கட்டையை உள்ளே வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். அப்படி ரொம்ப முன்னாடியே வச்சிங்கன்னா ஹார்டாக போன மாதிரி ஆகிடுங்க.
கார kolukattai இனிப்பு kolukattai ஒரே தட்டில் வேக வைக்காதீங்க. அதாவது கார kolukattai பழுப்பு நிறமாயிடும். நீங்கள் துணி போட்டு வேக வச்சுக்கலாம், இல்லை வாழை இலை போட்டு வேக வச்சுக்கலாம், இல்லை தட்டில் லைட்டாக நெய்யோ எண்ணெயோ தடவி கூட வேக வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இந்த மாவு ஏற்கனவே வெந்தது தான், அதனால் கரெக்டாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது நிமிஷமாகவே வேக வச்சுட்டேன். அதுவும் ஒரு கம்மியான தீயில தான் வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து இந்த மாதிரி வரும். பார்க்குறப்ப உங்களுக்கு ஷைனிங் தெரியுது பார்த்தீங்களா? சூடோடு எடுத்திங்கன்னா ரொம்ப வந்து சாஃப்ட்னஸில் உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் ஆற விட்டுருங்க. கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட கார கொழுக்கட்டையும் நல்லா வெந்து மினு மினுன்னு இருக்குது பாருங்கள். பார்க்குறப்ப நல்லா வெள வெளேர்னு சூப்பராக இருக்குது கொழுக்கட்டை. இதுவுமே சாஃப்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் வேறு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த இனிப்பு கொழுக்கட்டை கார கொழுக்கட்டை ரெண்டையுமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.